Peace bridge அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த பீஸ் பிரிட்ஜ் கல்கிரி அப்படிங்கிற ஒரு இடத்துல அல்பர்டா அங்க இருக்குது. வேர்ல்டு லெவல்ல வாக்கிங் பிரிட்ஜஸ் நிறையவே இருக்கு. அதுல ரொம்ப ஃபேமஸான Gates Head Millennium Tyne River அப்படின்னு ஒரு ரிவர் மேல வாக்கிங்ல கடக்கிறதுக்காக கட்டப்பட்டதுதான் அந்த பிரிட்ஜ். கேல் லேன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்றாங்க. அது இரண்டாயிரத்தி பதிமூணுல ஓபன் பண்ணப்பட்டுச்சு. பொண்டே செகுண்டா சர்க்குலர் அப்படின்னு சொல்லப்படுற பிரிட்ஜ் இது போர்ச்சுகல்ல இருக்கு. One of the longest bridge in Chennai அப்படின்னு சொல்லலாம். chennai யில மட்டும் இல்ல, இந்தியாலேயே இருக்கிற one of the longest walking bridge இது மட்டும்தான். யாரும் இல்ல, யாரும் இல்ல.
இல்ல, பின்னாடி யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
இல்ல யாரும் கூப்பிடல, யாரும் கூப்பிடல. அவங்கெல்லாம் அவங்க ஆளோட தான் போறாங்க. நீங்க வாங்க. ஆமா, அந்த பொண்ணு தான் பாவம் தனியா வருது. அங்க ஒரு பொண்ணு. அடேய், கொஞ்சமாவது உனக்கு ஒரு பயம் இருக்கா? வீடியோ எடுக்கிறாங்களே. ஹாய் மக்களே, வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம்னா chennai யோட ஒரு பிஸியஸ்ட் ஏரியால தான் இருக்கோம். இந்த பிஸியஸ்ட் ஏரியா எங்க இருக்குன்னா டி நகர்ல இருக்கு. டி நகரோட பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோம் இப்போ. இந்த t nagar பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து t nagar ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நாம இப்ப போகணும் அப்படின்னா ஒரே வழி ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டை மீட் பண்ணாம நம்ம போக முடியாது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காகவும் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் எப்பவுமே ரஷ்ஷா இருக்கிறதுனாலையும் இந்த t nagar பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நாம ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டை கிராஸ் பண்ணி நேரா போய் ரயில்வே ஸ்டேஷன் உள்ள போறதுக்காகவும் ஒரு பிரிட்ஜ் ஒண்ணு இருக்குது. அதுக்கு பேர் வந்து skywalk bridge அப்படின்னு சொல்றோம். இந்த பிரிட்ஜ்ல தான் நாம இப்ப போக போறோம். இந்த பிரிட்ஜோட ஸ்பெஷாலிட்டிஸ் அண்ட் இந்த மாதிரியான skywalk bridge எதுக்காகலாம் கட்டப்படுது, எ-, எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கறத பத்தியும் கொஞ்சம் சுவாரஸ்யமான சில தகவல்களோட இதை நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். இதுல பிரிட்ஜ் படிக்கட்டும் ஏறி போக முடியும் அண்ட் எஸ்கலேட்டரும் இருக்குது. நீங்க எஸ்கலேட்டர் வழியாவும் இதில் போக முடியும். இந்த பிரிட்ஜ் ஏறிட்டீங்க அப்படின்னா இதுல கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ், எக்ஸாக்டா சொல்லணும்னா ஐநூத்தி எழுபது மீட்டர் நீளமானது இந்த பிரிட்ஜ். டி நகரோட பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இந்த பிரிட்ஜ் இருக்குது. ஐநூத்தி எழுபது மீட்டர். இதோட அகலம் நாலு புள்ளி இரண்டு மீட்டர் இதோட அகலமும் இருக்கு.
தாராளமா நடந்து போறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது அங்க. அது மட்டும் இல்ல, இதுல ஏறுற இடம் அண்ட் இறங்குற இடத்துல லிஃப்ட் வசதியும் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க எஸ்கலேட்டர் ஆர் ஸ்டெப்ஸ் இது இல்லாம வீல் சேர்ஸ்ல போ மூவ் ஆகுறவங்களுக்கு அவங்களுக்கான ஸ்பெஷலா எஸ் மாற்றுத்திறனாளிகளுக்காக லிஃப்ட் வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோட ஆரம்ப பகுதி அண்ட் முடிவு பகுதியில நிறைய பெயிண்டிங்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம அதை பார்த்துக்கிட்டே நடந்து போக முடியும். அண்ட் ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. One of the longest bridge in Chennai அப்படின்னு சொல்லலாம். chennai யில மட்டும் இல்ல, இந்தியாலேயே இருக்கிற one of the longest walking bridge இது மட்டும்தான். இந்த பிரிட்ஜில் நடந்துக்கிட்டே இன்னும் சில சுவாரஸ்யமான வாக்கிங் பிரிட்ஜஸ் பத்தியெல்லாம் நம்ம பார்க்கலாம். வேர்ல்டு லெவல்ல வாக்கிங் பிரிட்ஜஸ் நிறையவே இருக்கு. அதுல ரொம்ப ஃபேமஸான ஒரு அஞ்சாறு வாக்கிங் பிரிட்ஜஸ் பத்தி நம்ம இங்க பார்க்கலாம். இங்கிலாந்துல டூ தௌசண்ட் ஒன்ல கேட்ஸ் ஹெட் மில்லினியம் அப்படின்னு ஒரு பிரிட்ஜ் ஒன்று ஓப்பன் பண்ணினாங்க. அந்த பிரிட்ஜ் வந்து எங்க கட்டியிருக்காங்க அப்படின்னா டைனி ரிவர் அப்படின்னு ஒரு ரிவர் மேல கட்டப்பட்டிருக்கு. அந்த ரிவரை கடக்கிறதுக்காக, வாக்கிங்ல கடக்கிறதுக்காக கட்டப்பட்டதுதான் அந்த பிரிட்ஜ். இதோட ஆர்கிடெக்ட் வில்கின்சன் ஐயர். ஃபேமஸான இங்கிலாந்துலயே இன்னொரு ஒரு வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸான அடுத்த ஒரு பிரிட்ஜ் என்னன்னா இங்கிலாந்துல தான் இருக்கு. அதுவும் ஸ்கேல் லேன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்றாங்க. அது இரண்டாயிரத்தி பதிமூணுல ஓப்பன் பண்ணப்பட்டுச்சு. இந்த பிரிட்ஜ் ஹல் ரிவர் மேல கட்டப்பட்டுச்சு. இதோட ஆர்கிடெக்ட் மெக்டோவல் பிளஸ் பெனடெட்டி அப்படின்றவங்க இதோட ஆர்கிடெக்ட்ஸா இருந்திருக்காங்க. அடுத்ததா பார்க்க போறது பொண்டே செகுண்டா சர்க்குலர் அப்படின்னு சொல்லப்படுற பிரிட்ஜ். இது போர்ச்சுகல்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கட்டப்பட்டுச்சு. இதோட ஆர்கிடெக்ட் ஒரு கம்பெனி எம்எக்ஸ்டி ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு ஆர்கிடெக்ட் கம்பெனி. அடுத்த பிரிட்ஜ் பீஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த பீஸ் பிரிட்ஜ் கல்கிரி அப்படிங்கிற ஒரு இடத்துல அல்பர்டா அங்க இருக்குது. இரண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த பிரிட்ஜ் ஓபன் பண்ணப்பட்டுச்சு. இந்த பிரிட்ஜ் வந்து போ ரிவர், அந்த ரிவருக்கு மேல கட்டப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு வாக்கிங் பிரிட்ஜ் தான். இதோட ஆர்கிடெக்ட் சாண்டியாகோ கலட்ரவா அப்படிங்கிறவர்.
இதுக்கு அடுத்ததா இன்னொரு வாக்கிங் பிரிட்ஜ். இந்த வாக்கிங் பிரிட்ஜும் வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸான அஞ்சாவது இடத்துல இருக்குது. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிரான்ஸ்ல இருக்கு. பிரான்ஸ்ல செயின்ட் மிக்கல் அப்படிங்கிற இடத்துல இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஓபன் பண்ணப்பட்டுச்சு. இந்த பிரிட்ஜோட name the jetty to mount. இதோட ஆர்கிடெக்ட் டைட்மார் ஃபிச்சிட்டிங்கா அப்படிங்கிற ஆர்கிடெக்ட்ஸ். இது அடுத்தது பாக்குறது வாக்கிங் பிரிட்ஜஸ்லயே ஆறாவதா வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸ் ஆனது. இது இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஓபன் பண்ணப்பட்டுச்சு. இதோட பேர் லட்ச் சிங்கல் அப்படிங்கிறது. இது எங்க இருக்கு அப்படின்னா நெதர்லாண்ட்ல ரோட்டர்டேம் அப்படிங்கிற ஒரு டேமுக்கு மேல கட்டப்பட்டிருக்கு. இதோட ஆர்கிடெக்ட் ஜஸ் அப்படிங்கிறவங்க. இப்ப நம்ம அந்த வாக்கிங் பிரிட்ஜ் மேல நடந்து போறோம். எவ்வளோ ஒரு லைட் செட்டிங்ஸ் பாருங்க. இதோட லைட்டிங்ஸ்லாம் ரொம்பவே அருமையா இருந்தது. இன்னொன்னு, நீங்க எவ்வளோ லேட் நைட் ஆனா கூட, ஆக்சுவலி இதுவே நாங்க வந்து நைன் ஓ கிளாக் அந்த டைம் நைட்ல நாங்க இதுல வாக்கிங் போகும்போது, ஏன் அதை நான் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, இந்த டைம்ல தான் இங்க இருக்கிற கடைகள் எல்லாமே, ஏன்னா இங்க இது ஒரு பிசினஸ் ஏரியான்னு எல்லாருக்குமே தெரியும். t nagar பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பிஸியஸ்ட் பிசினஸ் ஏரியா. பக்கத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பெரிய பெரிய கடைகளும் இருக்கு. எல்லா கடைகள்ல வேலை பாக்குறவங்களும் இந்த டயத்துக்கு அப்புறம் தான் மோஸ்ட்லி கடை அடைப்பாங்க. Eight thirty, nine, nine thirty அந்த மாதிரி. அந்த டயத்துல கடை அடைச்சதுக்கு அப்புறமா லேடிஸ் அவங்க தைரியமா வீட்டுக்கு போறதுக்கு அவ்வளோ லைட்டிங்ஸோட பண்ணியிருக்காங்க. நீங்க எந் இன்னொன்னு full and full C C T V control இருக்குது. அப் அண்ட் டவுன் நீங்க மேல ஏற ஆரம்பிக்கிறதுல ஆரம்பிச்சு இறங்குற வரைக்கும் உங்களுக்கு full and full C C T V control இருக்கு. And lightings, full and full lightings இருக்கு.
டஸ்ட்பின் அங்கங்க டஸ்ட்பின் வச்சிருக்காங்க.
ரொம்பவே கிளீனா மெ மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எல்லா இடத்துலயும் டஸ்ட்பின்ஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அ பத்து அ பத்து, பதினஞ்சு மீட்டருக்கு ஒருக்க ஒரு டஸ்ட்பின் இருந்துச்சு. ரொம்பவே அருமையா மெயின்டெனன்ஸ் இருந்துச்சு. இவ்ளோ அ கீழ வந்து பாத்தீங்கன்னா, அந்த ரோடு அதே ரோட நீங்க கீழ பாத்தீங்கன்னா, அவ்ளோ கடைங்க இருக்கும். அவ்ளோ பிஸியா இருக்கும். நிதானமா நடந்து போலாம். இங்க பாருங்க, எல்லாரும் ஷாப்பிங் போயிட்டு நடந்து போறவங்க தான். தைரியமாவே நடந்து போலாம். எவ்ளோ லேட் நைட் ஆனாலும் நீங்க இந்த பிரிட்ஜ் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லாமே அவங்களே பக்காவா பிளான் பண்ணி தான் இத கட்டியிருக்காங்க. ஏதாவது அந்த நடைபாதையில வந்து எதுவும் மிஸ்யூஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா, சிசிடிவி ஃபுல்லான சிசிடிவி கேமரா, லைட்டிங்ஸு பக்கா சேஃப்டியா இருக்கு. அது மாதிரி செக்யூரிட்டியும் பார்த்தீங்கன்னா, அந்த கார்னர்ல செக்யூரிட்டி தான் இருந்தாங்க. பார்த்தீங்களா?
எஸ், ஆமா. அ போலீஸ் இருந்தாங்க. ரெண்டு பேர் இருந்தாங்க அந்த கார்னர்ல.
எஸ்.
மேபி நம்ம போம்போது லேட் நைட்ன்றதுனாலே அவங்க இருந்தாங்கன்னு நெனைக்கிறேன். t nagar பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, டி நகரோட மிட் நைட் அப்படிங்கிறது தான் அதோட லேட் நைட்னே சொல்லணும் ஆக்சுவலா. t nagar அ சிசிடிவி இது. ஆ t nagar எப்போ வந்து லேட் நைட்டுக்கு போகும் அப்படின்னா, பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் அது லேட் நைட். டி நகரோட பேஸே அப்படிதான். நீங்க வந்து டி நகரை எப்ப தூங்கும்னு கேட்டீங்கன்னா, அது தெரியல. எனக்கு தெரிஞ்சு மேபி நடுராத்திரில ஒரு பன்னெண்டு, ஒரு மணிக்கு அப்புறம் தூங்கிரும்னு நினைக்கிறேன் t nagar. நீங்க எப்போ வந்தாலும் t nagar ஜே ஜேன்னு இருக்குங்க. அப்படி ஒரு ஏரியா அது.
நீங்க எவ்வளோ மீட்டர் நடந்து கிராஸ் ஆயிருக்கீங்கன்றது உங்களுக்கு அது ஷோ பண்ணுது. தோ கிலோமீட்டர் அப்படின்னு அதுவே.
தோ கிலோமீட்டர், தோ கிலோமீட்டர்னு நடந்து போய்க்கிட்டே இருக்கிற மாரி இருக்குதா?
ஆமா. ஆக்சுவலா ஒரு ஹாஃப் இது வந்து ஐநூறு மீட்டர் அப்படிங்கிறது வந்து ஹாஃப் கிலோமீட்டர் இல்லையா? சோ கொஞ்சம் நல்ல லென்த்தியான பிரிட்ஜ் தான் இது. அதான் சொன்னேனே, இந்தியாவிலேயே லென்த்தியான பிரிட்ஜ் அப்படின்னா கேட்கவா வேணும்? இந்தியாவிலேயே இந்த வாக்கிங் பிரிட்ஜ்லயே ரொம்ப நீளமானது இது மட்டும் தான். இதுதான் இப்போதைக்கு.
பக்கத்துல medley subway.
S, madly subway. அதுக்கு மேல நம்ம இப்ப நடந்து போயிட்டு இருக்கிறோம். இன்னும் நீங்க இது நைன் ஓ கிளாக்ன்றதுனால இப்படி இருக்கு. இன்னும் நீங்க கொஞ்சம் ஏர்லியரா எஸ்.
கீழ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு. கீழ பார்த்தீங்கன்னா, அந்த டி நகரோட அந்த காய்கறி மார்க்கெட் கீழ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா.
நம்ம இப்ப திரும்புவோம். எஸ். மேட்லி சப்வேக்கு ரைட் சைட்ல ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா டி நகரோட மார்க்கெட், காய்கறி சந்தை அண்ட் பழ சந்தை, இது எல்லாமே வந்து டி நகரோட ர- அந்த ரைட் சைட்ல வரும்.
ஃப்ரூட்ஸ். எஸ். மேல தான் வந்து சப்வே மேல போறோம்.
எஸ். நாம இப்ப வந்து அந்த சந்தையை நோக்கி தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். கீழே தெரியுதா மார்க்கெட்? டி நகரோட மார்க்கெட் சும்மா ஜே ஜேன்னு இருக்கும். எப்ப போனீங்கன்னாலும் சும்மா ஜே ஜேன்னு இருக்கும். காலையில ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் பயங்கரமா ரஷ்ஷா இருக்கும். ஏன்னா இதுல வந்து பூ சந்தையும் இருக்கு, ஃப்ரூட்ஸ் இருக்கு அண்ட் பழங்கள் இருக்கு.
காய்கறி.
சாரி, வெஜிடபிள்ஸ் இருக்கு. இது எல்லாத்துக்குமான சந்தையும் இதுதான். அதனால நல்லாவே ரஷ்ஷா இருக்கும். இன்னொன்னு, ஏற்கனவே இந்த ஏரியா கொஞ்சம் ஜவுளி கடைங்க, நகைக்கடைங்கன்னு கூட்டம் இருக்கிறதுனால நகைக்கடை ஜவுளி கடைக்கு வர்றவங்க எல்லாம் காய்கறியும் இங்கேயே வாங்கிட்டு போலான்னு இந்த ஏரியாக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. அதனாலயும் இந்த இடம் கொஞ்சம் எப்பவுமே ரஷ்ஷா தான் இருக்கும்.
Mambalam railway station வந்துட்டோம் நாம. Left side Mambalam railway station, right side பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மார்க்கெட் இருக்கும். இதோ நாம வந்து இப்போ மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறோம். ரயில்வே ஸ்டேஷனோட அந்த கார்னர் இது. ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் நல்லாவே தெரியும். மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்லாம் வந்துட்டு போயிட்டுமா இருக்குது. இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸோட ஹிஸ்ட்ரி தெரியுமா உனக்கு? இந்த ட்ரெயின் இவ்வளோ ஃப்ரீயாலாம் வருதே நம்பி ஃப்ரீயா இருக்கும்னு நினைச்சிடாதீங்கங்க. ராத்திரி ஆனதுனால இந்த ஏரியா இப்படி இருக்கு, இல்லைன்னா சும்மா ஜே ஜே ஜேன்னு இருக்கும். ஓகே, இந்த இடத்துல ஒரு லிஃப்ட் இருக்கு ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு. நீங்க இந்த லிஃப்ட்ல இறங்குனீங்கன்னா அப்படியே நேரா கிரவுண்ட் ஃப்ளோர்ல போய் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல இறங்கிடலாம். அதுக்கான லிஃப்ட் தான் இது. எஸ், அந்த ஸ்டெப்ஸ்ல இறங்குனாலும் நீங்க போய் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல இறங்கிடலாம். இதுல அப்படியே ரைட்ஸ் இந்த பக்கம் ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கான பார்ட்டிஷன்ஸ் இருக்கும். நீங்க பிளாட்ஃபார்ம் பார்த்து இறங்கிக்கலாம் அந்த பக்கம் போயிட்டு. இன்னும் இருக்கா? இப்ப நம்ம இங்க இருந்து மறுபடியும் t nagar பேருந்து நிலையம் நோக்கி நடக்கிறோம். அங்கிருந்து தானே வந்த அப்படின்னு நீங்க கேட்க கூடாது. ஏன்னா நாங்க வண்டி அங்கதான் நிறுத்திட்டு வந்திருக்கோம். அப்ப மறுபடியும் அங்கதானே போய் வண்டி எடுக்கணும், வேற வழியே இல்ல. சோ திருப்பியும் நாங்க அங்கதான் நடந்து போய் ஆகணும். மறுபடியும் நம்ம t nagar பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டோம்.
ஸ்டெப்ல தான் இறங்கி போகணும்.
எஸ், அது வந்து ஏறுறதுக்கு மட்டும்தான். இறங்குனா ஒண்ணு லிஃப்ட், அப்படி இல்லைன்னா ஸ்டெப்ஸ்ல தான் இறங்கணும். யாரும் இல்ல, யாரும் இல்ல.
இல்ல பின்னாடி யாரோ கூப்பிட்ட போயிடுச்சு.
இல்ல, யாரும் கூப்பிடல, யாரும் கூப்பிடல. அவங்க எல்லாம் அவங்க ஆளோட தான் போறாங்க. நீங்க வாங்க. ஆமா, அந்த பொண்ணு தான் பாவம் தனியா வருது. அங்க ஒரு பொண்ணு. அடேய், கொஞ்சமாவது உனக்கு ஒரு பயம் இருக்கா? வீடியோ எடுக்கிறாங்களே. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச chennaiயில இருக்கிற இந்த மாதிரியான வாக்கிங் பிரிட்ஜஸ் எதுவா இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்க. Just for a experience. இது ஆக்சுவலி வந்து ஒரு ரோட கிராஸ் பண்ண மட்டும்தான் நாம இது வரைக்கும் பார்த்திருப்போம். இது ஒரு பெரிய ஒரு ரோ ரோட மட்டும் இல்லாம ஒரு பெரிய வேயவே, ஒரு பிஸியஸ்ட் வேயவே நம்ம கிராஸ் பண்ணி போறதுக்கான ஒரு இடமா இருந்துச்சு. நார்மலா நம்ம ரோட கிராஸ் பண்ற யூஸ் பண்ற பிரிட்ஜஸை விட இது கொஞ்சம் ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஸ்பெஷலான பிளேசஸை நீங்க மென்ஷன் பண்ணணும்னா எங்களுக்கு மென்ஷன் பண்ணுங்க. நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அதை உங்களுக்கு வீடியோ காமிக்கிறோம். Thank you.
Okay, okay. Bye.
பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.